வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம கடையேழு வள்ளல்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த உங்களுக்கு பேர்லேயே தெரியுது, தலைப்புலேயே கடையேழு வள்ளல்கள், அதாவது ஏழு வள்ளல்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுடைய பொது அறிவுக்காக மட்டும்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழு வள்ளல்களை பற்றி நம்ம ஒவ்வொருத்தராக என்ன அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாரி வள்ளல். இந்த பாரி வள்ளல் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கனாக்க, பாரி வந்து எந்த பகுதி ஆண்டானா வந்து பரம்புமலை பகுதியை ஆண்டான். இந்த பரம்புமலைங்கிறது வந்து இப்போ உள்ள பிரான்மலை. இந்த பிரான்மலை எங்கே இருக்குன்னா இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அவனுடைய சிறப்பு என்னன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தவன். ஒரு நாள் அவனும் அவனுடைய ராணி, அதாவது தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு மலைவளம் பார்க்க போகிறான். போகிறப்போ மழை பெய்யுது. மழை பெய்யறதுனால அவனால் திரும்ப வர முடியல. அப்போ என்ன பண்ணுறான், அருகில் உள்ள குகைக்குள்ளே போய் தங்கியிருக்கான். மழை முடிஞ்சு அடுத்த நாள் வெளியே வரப்போ பார்க்குறப்போ ஒரு முல்லைக்கொடி அந்த தேர் மேலே அப்படியே படர்ந்துருக்கு. அதனால அவன் என்ன பண்ணுறான்னா தே அந்த முல்லைக்கொடியை எடுக்க மனசு இல்லாமல் அதை அப்படியே விட்டுட்டு தேரை விட்டுட்டு அவன் கிளம்பி போயிடுறான். இதை வந்து கபிலர், அதாவது கபிலர் யாருன்னு கேட்டால் மிகச்சிறந்த புலவர், பாரியின் நெருங்கிய நண்பர். அவர் வந்து இந்த இதை அந்த அவருடைய நூலில் வந்து எழுதுறாரு பாரியை பற்றி. அடுத்து திருமுடி திருமுடிக்காரி மலையமான், அதாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இவன் வந்து மலையமான் திருமுடிக்காரின்னு சொல்லுவாங்க. மலையமான் திருமுடிக்காரி. இவன் திருக்கோவிலூர், இந்த திருக்கோவிலூர் ஆண்டவன். இந்த திருக்கோவிலூருங்கிறதுனா இப்போ உள்ள கள்ளக்குறி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. இவனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டால் தன்னை நாடி வந்தவங்களுக்கு வந்து நிறைய குதிரைகளை வந்து பரிசாக கொடுத்தவன். அதனால இவனை வந்து இன்னுமே நம்ம வந்து சிறப்பாக போற்றிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து வல்வில் ஓரி. இவன் ஆண்ட பகுதி வந்து கொல்லிமலை, இப்போ உள்ள கொல்லிமலை பகுதி ஆண்டவன். வல்வில் ஓரி அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னாக்க வலிமை, வல்னா வலிமை, வலிமையான வில் வீரன் அவன். அவனை ஜெயிக்க will will வித்தையில் அவனை வெற்றி பெறதுக்கு யாருமே கிடையாது. அதனால வந்து வல்வில் ஓரி அப்படின்னு அவன் பேரை சொல்கிறான். கொல்லிமலை ஆண்டவன். அவன் வந்து என்ன பண்றான்னா கூத்தருக்கு தன் நாட்டையே கொடுத்தவன். அதை கூத்தர் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னாக்க பழங்காலத்தில் வந்து பாணர்கள், கூத்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்களை பாடி பரிசு வாங்கி அதில் வர்ற வருமானத்தை அவங்க சாப்பிட்டு அவங்க உண்டு அவங்களுடைய வாழ்க்கையை கழிச்சவங்க. இது பாணர்கள். அவங்களுடைய தொழிலே வந்து பாட்டு பாடுறது தான். மன்னர்களையும் இல்லை பெரிய செல்வந்தர்களை பாடி பரிசில் வாங்குறது தான் அவங்களுடைய பொருள் தொழிலே. ஸோ அவங்களுக்கு வந்து தன்னுடைய நாட்டையவே கொடுத்தவன் தான் இந்த வல்வில் ஓரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லி. இந்த நல்லிங்கிறவன் யாருன்னா தொட்டிமலை பகுதியை ஆண்ட ஒரு மன்னன். இந்த தொட்டிமலை பகுதிங்கிறது எங்கே இருக்குன்னா இப்போதைய தென்காசி மாவட்டத்தில் இந்த தொட்டிமலை பகுதி இருக்குது. அவன் என்ன பண்ணான்னா தன்னை நாடி வந்த மக்களுக்கு பொன்னும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுத்தவன். அந்த அளவுக்கு சிறந்த மன்னன் அவன். அடுத்து பேகன். பேகன் வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை, இப்போ உள்ள பழனிமலை ஆண்டவன். அவன் என்ன பண்ணுறான்னா அவனுடைய சிறப்பு என்னன்னா மயிலுக்கு போர்வை தந்தவன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவன் மலை வளம் காண்பதற்காக ஒரு நாள் வந்து தன்னுடைய நகரை சுற்றி பார்க்க போகிறான். போகிறப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யறப்போ ஒரு மயில் அதனுடைய இறகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. மயில் அந்த மழை மழையினால வர சந்தோஷத்தில் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்போ மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. மன்னன் என்ன நினைக்கிறான்னா, இந்த மயில் வந்து குளிருது போல இருக்கு மயிலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தனக்கிட்ட இருந்த போரை எடுத்து அந்த மயிலுக்கு போத்துறான். அதனால தான் அவனை வந்து நம்ம போற்றி பா இன்ன வரைக்கும் போற்றி போற்றிக்கிட்டு இருக்கோம் இந்த மன்னனை. அடுத்து ஆறு ஆய் அண்டிரன். இந்த ஆய் அண்டிரன்கிற வந்து பொதிகை மலை பகுதியை ஆண்டவன். இவன் வந்து என்ன பண்ணனா, தன்னை நாடி வந்தவங்களுக்கு தன்கிட்ட உள்ள ஊர்களை வந்து எடுத்து பரிசாக கொடுத்தவன். அடுத்து அதியமான். அதியமான் நெடுமான் அஞ்சின்னு சொல்லுவாங்க. இவன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க தகடூர் பகுதியை ஆண்டவன். தகடூருங்கிறது வந்து இன்றைய தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. அவனுடைய சிறப்பு என்னன்னா, ஔவைக்கு வந்து நெல்லிக்கனி கொடுத்தவன். அதாவது அந்த நெல்லிக்கனியோட சிறப்பு என்ன கேட்டீங்கன்னாக்க, பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியை வந்துட்டு அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்றவங்க வந்து பல ஆண்டுகள் வந்து நீண்ட ஆண்டுகள் வந்து உயிரோடு இருக்க முடியும். அதனால வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து தான் சாப்பிடாம ஔவை கொடுக்குறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஔவை வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஔவை வந்து ஒரு பெண்பால் புலவர். நல்ல நல்ல பாடல்கள், நிறைய பாடல்கள் நமக்கு வந்து ஆத்திச்சூடி எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஔவையை வந்து பாராட்டி அவங்க வாழணும், தமிழ் வாழணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நெல்லிக்கனியை வந்து ஔவைக்கு கொடுத்தவன். அந்த கால மன்னர்கள் எல்லாருமே புலவர்களை வந்து ரொம்ப போற்றி பாடியிருக்காங்க. நான் நிறைய உங்களுக்கு வந்து வாரத்தில் ஒவ்வொரு கதைகள் ஒவ்வொரு மன்னர்களை பற்றி பாடின சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கான ஒரு புதிய தகவல் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இந்த இதில் ஏழு வள்ளல்கள்லையும் நம்ம வந்து முக்கியமாக ரெண்டு வள்ளல்களை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். ஒன்று பாரி, இன்னொன்று பேகன். அதாவது பாரியவும் நம்ம பேகனையும் சிறப்பாக கொண்டாடுறோம். காரணம் என்ன, இந்த ஏழு வள்ளல் சிறந்த வள்ளல்கள்னு இவங்க ரெண்டு பேர்த்த தான் சொல்கிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏழு வள்ளல்களுமே மீதி ஏழு வள்ளல்களுமே ரொம்ப சிறந்த வள்ளல்கள். இந்த ஐந்து மீதி ஐந்து வள்ளல்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா மக்களுக்கு வாரி வழங்கியிருக்காங்க. ஆனால் இந்த பாரி வந்து பாரி ஒற்றை உயிரினமான முல்லைக்கு கொடுத்த தேர் கொடுத்தவன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேகன், அவன் வந்து மயில், ஐந்தறிவு உள்ள மயிலுக்கு போர்வை கொடுத்தவன். அதனால தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம வந்து இன்று வரை மிகச்சிறந்த வள்ளல்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாருங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.